ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டான ரொம்ப சத்தான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறோம் கடலைகளை வச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பயிருங்களை எல்லாத்தையுமே நேற்று நைட்டே நான் தண்ணிக்குள்ளே ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை வீடியோ எடுக்க முடியாமல் போயிட்டு ஊற வச்சுருந்ததை நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ காலைல மணி 10 மணி ஆகுது. இப்போ நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன் எல்லாத்தையுமே. இது 100 கிராம் மொச்சக்கொட்டை, இது தொலியை எடுக்கல, அப்படியே தான் வச்சுருக்கேன். 100 கிராம் கொண்டக்கடலை 100 கிராம். இது தட்டைப்பயிறு, இது 100 கிராம். இது பாசிப்பயிறு, இது 100 கிராம். சோயா இது ஒரு 100 கிராம். இது பட்டாணி, இதுவும் 100 கிராம். எல்லாமே நேற்று நைட்டே நான் ஊற போட்டிருந்தேன் தண்ணியில். நீ நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போ நல்ல ஒரு டவலை விரித்து எல்லாத்தையுமே காய வச்சிருவோம் தனித்தனியாக. இந்த கடலையில் இருந்த ஈரத்தெல்லாம் நல்லா வடித்து ஒரு 10 நிமிஷம் வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பாருங்க, ஈரம் இல்லாமல் இருக்குது சுத்தமாக. ஈரம் இல்லாமல் இருக்கணும். இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். அடுப்பை மீடியமும் ஹையும் இடையில வச்சுப்போம். நல்லா ஹீட் ஆகட்டு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டான்ட்டு ஒன்றேன்னு போட்டு பார்ப்போம். எண்ணெய் கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சூடாகிக்கிட்டு அடுத்தல மற்றதெல்லாம் போட்டுருவோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ ஒவ்வொரு கடலைகளையும் தனித்தனியாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துப்போம். நல்லா பொரியட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துப்போம். அப்பப்போ கிளறி விட்டுப்போம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி நல்லா எண்ணெய் இதாயிரும். இது அப்போ தான் மேலேயும் கொஞ்சம் வரும் பொரிஞ்சு. அப்பப்போ இப்படி கிண்டி விட்டுக்கிடுங்க. அப்போ தான் ஒரே எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் பொரிஞ்சு வரும். இல்லை ஒரு பக்கம் பொரிஞ்சு ஒரு பக்கம் இதாக இருக்கும். அப்பப்போ இப்படி நல்லா கிளறி விட்டுக்கிடுங்க. ஸ்டவ்வை மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வச்சு நல்லா பொரிச்சுக்கிடுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இல்லைன்னா கடுக்கு முடுக்குன்னு ரொம்ப இதாக இருந்த மாதிரி இருக்கும். இல்லை சரியாக வேகாமல் இருந்துடும். நல்லா பார்த்து எடுத்துக்கிடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா பபுள்ஸ்லாம் அடங்கி எல்லா பட்டாணியும் நல்லா மேலே வந்துட்டு கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகி வந்துட்டு நல்லா இப்போ நம்ம எடுத்துருவோம். ரொம்ப நேரம் வேக போட்டாலுமே கொஞ்சம் கடுக்கடுக்குன்னு இருக்கும். இப்போ எடுத்து வச்சுருவோம். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இது எண்ணெய் நல்லா வடியிட்டு நம்ம அடுத்தது பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தாலும் நம்ம கொண்டக்கடலையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் பெரும்பாலும் ஏதாவது ஒரு கரண்டி ஏதாவது வச்சு போடுங்க, இல்லை கையில் எண்ணெய் தெறிக்க வாய்ப்பு இருக்குது. அடுப்பை நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால டக்குன்னு எண்ணெய் கொஞ்சம் இதாகும். அதனால் கொஞ்சம் பார்த்தே போட்டுக்கிடுங்க. இதையும் அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயுமா வச்சு அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். வேக முன்னாடி எடுத்துட்டாலும் கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருக்கும், டேஸ்ட் அந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் நல்லா பார்த்து எடுத்துக்கணும். கொண்டக்கடலையும் நல்லா பொரிஞ்சு மேலே வந்துட்டு கலரும் பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகி golden brown, light golden brown கலருக்கு வந்துட்டு நம்ம எப்பவுமே எடுத்துருவோம். ரொம்ப நேரம் வேகப்பட்டால் கடுக்கடுக்குன்னு இருக்கும். இந்த அளவுலேயே நம்ம எடுத்துடலாம். பார்த்துக்கிடுங்க, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும். இப்பவுமே நம்ம எடுத்துருவோம்.
ஒன்று ஒன்றும் பொரியறதுக்கு எப்படியும் 10 நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும். அதனால் நல்லா பொறுமையாகவே பொரிச்சு எடுத்துக்கிடுங்க. இப்போ அடுத்தால நம்ம மொச்சக்கொட்டையை போட்டுப்போம். இப்போ இதை பாருங்கள், நல்லா வெந்து நல்ல கலர்லாம் மாறி வந்துட்டு இப்போ இதையும் எடுத்துருவோம். இப்போ இதையும் நல்லா எடுத்துட்டோம், பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ அடுத்ததை போட்டுக்கலாம். இப்போ அடுத்தால நம்ம சோயாவை போட்டுப்போம். இதையும் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ இதுவும் நல்லா வெந்துட்டு இதையும் நம்ம எடுத்துருவோம். இப்போ தட்டைப்பயிரை நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா பொரிஞ்சிட்டு இதையும் எடுத்துருவோம். இப்போ அடுத்தால பச்சை பயிரை போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ இதுவும் நல்லா பொரிஞ்சிட்டு இதையும் நம்ம எடுத்துருவோம். இப்போ இதையும் பொரிச்சு எடுத்துட்டோம். 4 பல் பூண்டையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கேன். பூண்டு கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இந்த பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துட்டு நம்ம எடுத்துருவோம். இது எண்ணெய் நல்லா வடித்து இதையும் இதில் போட்டுருவோம். எல்லா கடலையுமே நம்ம வறுத்து இதில் போட்டுட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். 1/4 ஸ்பூன் காயத்தூள், இதுக்கு தேவையான வத்தல் தூள். நான் உரப்பு குறைச்சி தான் போட்டிருக்கேன், சின்ன பிள்ளைங்க சாப்பிடுவோம், அதனால் குறைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி காரத்தூள் போட்டுக்கிடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்மளுடைய மிக்சர் கார கடலை ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரொம்பவே கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.